Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, எல்லாவற்றையும் சமாளிக்கிற திறமையை நான் உனக்கு கொடுத்து வைத்திருக்கிறேன். உன் மீது நீயே நம்பிக்கை வைக்கவில்லை என்றால் வேறு யார் உன்னை நம்புவார்கள்? நம்பிக்கையோடும் நிதானத்தோடும் நீ யோசித்து செயல்பட்டால் எல்லா விஷயங்களும் உனக்கு வெற்றிகரமாக கைகூடி வரும் என்பதை மறவாதே செல்லமே. ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் சொன்னபடியே உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரத்தான் போகிறது. அந்த வகையில் நீ என்னிடம் விரும்பி கேட்ட ஒன்றை உன் கைகளில் கொடுப்பதற்காகத்தான் எங்கிருந்தாலும் உடனே வரும்படி உன்னை அன்பு கட்டளையிட்டேன். என் தங்கமே, உனக்கான பெரும் மகிழ்ச்சியை கைகளில் வைத்து கொண்டு காத்திருக்கிறேன் செல்லமே. இத்தனை நாட்களாக நீ உழைத்த உழைப்பிற்கும் உனக்கான காத்திருப்புக்கும் பலனாக மிகப்பெரிய பொக்கிஷத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். நீ நினைத்தது நடக்க வேண்டும், நீ என்னிடம் வேண்டியது கிடைக்க வேண்டும் என்று நீயும் பல நாட்களாக பிடிவாதமாக காத்திருக்கும் பொழுது உன் அம்மா நான் என் செல்ல குழந்தையான உனக்காக விட்டு கொடுக்க மாட்டேனா? அதே சமயத்தில் நீ எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் உனக்கு வேண்டும் செல்லமே. தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. எவ்வளவு சந்தோஷமாகவும் கலகலப்பாகவும் இருந்த நீ இப்பொழுதெல்லாம் அடியோடு நீ மாறி போய்விட்டாய். உன் வாழ்க்கை ஏன் இவ்வளவு கஷ்டமானதாக இருக்கிறது என்று யோசித்து யோசித்து உன் மனதில் தோன்றும் கவலைகளாலும் நீ அடைந்த துன்பங்களாலும் எதிர்காலத்தை பற்றிய உன்னுடைய சிந்தனைகளாலும் உன்னுடைய உடலும் மனதும் சோர்ந்து வாடி போய் இருக்கிறதை பார்க்கும் பொழுது என்னுடைய மனமும் உடைந்து போகிறது செல்லமே. ஆனால் நீயோ உன்னை நான் கண்டு கொள்ளவில்லை, உனக்கானது எதையும் நான் செய்யவில்லை என்று நீ என்னை தவறாக நினைத்து கொண்டு என் மீது வருத்தப்படுகிறாய். நீ என்னை நினைத்த அந்த கணத்திலேயே உனக்கான விஷயங்களை எல்லாம் சிறப்பாக செய்து கொடுப்பேன் என்று உனக்கு உணர்த்துவதற்காகவே உனக்கான வழிகளையும் குறிப்பாலையும் உருவப்படத்தாலையும் நான் உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறேன். புரியவில்லையா? அம்மா, எனக்கு ஏதாவது நல்லது செய்யுங்கள் என்று நீ என்னிடம் கேட்கும் பொழுது, உன்னுடைய பிரச்சனைகளை மாட்டி தவிக்கும் பொழுதும் சரி, என்னுடைய உருவத்தையோ அல்லது என் பெயராலேயோ Om sakthi என்பதை உன் கண்களில் காண்பித்து கொண்டுதான் இருக்கிறேன் செல்லமே. அதன் மூலமாக உனக்கானதை நான் நல்லபடியாக செய்து கொடுக்கிறேன் என்று சூட்சமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நிலையில்லாத இந்த உலகத்தில் எது உன்னிடம் தங்கினாலும் சரி அல்லது உன்னை விட்டு விலகினாலும் சரி, உனக்கு தேவையானதை நீ என்னிடம் வேண்டி கேட்டதும் உன் அம்மா நான் உனக்கு செய்து கொடுப்பேன். உன்னுடைய நிகழ்காலம் இப்பொழுது கஷ்டங்களாலும் வலிகளாலும் வேதனைகளாலும் நிறைந்திருக்கலாம். ஆனால் உன்னுடைய எதிர்காலத்தை உன் அம்மா அழகானதாக வடிவமைத்து வைத்திருக்கிறேன். நான் எப்படி உன்னை மறப்பேன்? நீ என்னிடம் கேட்டதை எப்படி உனக்கு தராமல் இருப்பேன்? நீ நினைத்ததையெல்லாம் நினைத்தபடி இனி வரும் காலங்களில் நடக்கத்தான் போகிறது. உனக்கான சூழ்நிலையை நிம்மதி நிறைந்ததாக மாற்றிக் கொடுக்க உன் அம்மா நான் இருக்கிறேன். நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் பெரும் மகிழ்ச்சியோடும் நீ வாழப்போகிறாய். என் அன்பு குழந்தையே, என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. தங்கமே, எப்பொழுதும் உனக்கு நான் துணை. என் அன்பு குழந்தையே, நினைத்தது எதுவும் நடக்கவில்லை என்று வருத்தப்படும் என் குழந்தையே, நினைத்தது ஒன்று நடப்பது வேறொன்றாக இருக்கிறது. இன்றைக்கு நடக்கும் நாளைக்கு நடக்கும் என்று சொல்கிறீர்களே அம்மா, ஆனால் எதுவுமே என் மனதில் நான் நினைத்தது போல் நடக்கவில்லை என்று ஒரு வருத்தத்தோடும் செல்லமான கோபத்தோடும் இருக்கும் என் பிள்ளையான உன்னிடம் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். நீ சொல்வது எல்லாம் சரிதான். நீ நினைத்தது நடக்கவில்லை என்று இப்பொழுது வேண்டாம் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் நீ நினைத்ததை விட சிறப்பானதாக உனக்கான விஷயம் நடக்கும்படி திடீர் அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரப்போகிறது செல்லமே. உனக்கான நல்ல நேரம் எப்பொழுது வரும் என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தாயல்லவா? இதோ இப்பொழுதே உனக்கான விஷயங்கள் நடக்கப் போகும் நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. நான் இவ்வளவு கஷ்டப்படுவதை பார்த்தும் உங்கள் மனது இறங்கவில்லையா என்று நீ என்னை கேட்டாயல்லவா? என் அன்பு குழந்தையே, எதை நினைத்தும் நீ கவலைப்படாதே. வெகு நாட்களாகவே போராடி போராடி வாழ்க்கை மீதே ஒரு சலிப்பும் வெறுப்பும் அடைந்து விட்டாயல்லவா? இது எல்லாவற்றையும் நானே மாற்றி அமைக்கிறேன் செல்லமே. கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ கேட்டதை கேட்டபடி உனக்கு கொடுக்க போகிறேன். நீ நினைத்ததை நினைத்தபடி உனக்கு நான் நடத்தத்தான் போகிறேன். நீ எதிர்பார்த்த முடிவையே உனக்கு சாதகமாக செய்து கொடுக்க போகிறேன். நீ எதனை நினைத்து கஷ்டம் கஷ்டம் என்று நினைத்து கொண்டிருக்கிறாயோ அது அனைத்திற்குமே ஒரு முடிவு காலம் வந்து விட்டது. நிம்மதியை இழந்து விட்டேனே, சந்தோஷத்தை இழந்து விட்டேனே என்றுதானே நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இது அனைத்திற்குமே சேர்த்து வட்டியும் முதலுமாக உனக்கு மிகப்பெரிய பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கிறது செல்லமே. உன்னுடைய மனதில் இருக்கும் வருத்தங்களை எல்லாம் போக்கி உனக்கான விஷயங்களை எல்லாம் உனக்கு சாதகமாக முடியும்படி அதிர்ஷ்டத்தை உன் பக்கமாக நான் திருப்பப் போகிறேன். என்னுடைய லீலைகளையும் அற்புதங்களையும் பார்த்தே ஆக வேண்டும் என்று காத்து கொண்டிருந்த உனக்கு அதை உன் வாழ்க்கையில் நான் செய்து காட்டப் போகிறேன். என் செல்லமே, இனி உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. நீ நினைத்த விஷயங்கள் நடக்கவில்லை என்று நீ வருத்தப்படவும் வேண்டாம்.
அப்படி வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் இப்பொழுதே நீ அதை தூக்கி எறிந்துவிடு. நீ ஆசைப்பட்டு கொண்டிருந்த விஷயத்தை எந்த தடங்களும் இல்லாமல் சிறப்பாக நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். நினைக்கும் விஷயங்களையெல்லாம் நடக்காமல் முட்டுக்கட்டையும் தடங்களாகவும் இருக்கிறதே என்று நீ வருத்தப்பட்ட காலங்களெல்லாம் முடிந்துவிட்டது. குழந்தையே, உனக்கான முயற்சிகளை செய்து செய்து தோல்வியடைந்து நீ கஷ்டப்படவும் வேண்டாம், வருத்தப்படவும் வேண்டாம். உன்னை விட உன் அம்மாவாக உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொடுக்க என்னால் முடியும் செல்லமே. அதற்கான பொறுப்பும் கடமையுமே எனக்கு இருக்கிறது. உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக உனக்கே கொண்டு வந்து தருவேன். உன்னை விட்டு விலகி போவதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே செல்லமே. நடந்தது எதுவாக இருந்தாலும் அது தவறாக நடக்கவில்லை. உனக்கான கெட்டதை உன்னிடமிருந்து விலக்கி வைப்பதற்காக மட்டுமே உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை நான் சில காலமாகவே செய்து கொண்டு வருகிறேன். நீ இப்பொழுதுதான் எல்லாம் சரியாகி காலமும் நேரமும் உனக்கு சாதகமாக கூடி வந்திருக்கிறது. நீ இழந்து போனதையும் உன்னை விட்டு விலகி சென்றதையுமே கூட இப்பொழுது உன்னிடம் நான் சேர்த்து வைக்கப் போகிறேன். என் தங்கமே, உன் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. நீ வேண்டி விரும்பியது எல்லாம் இனி உன் கைகளில் ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. நீ என் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் அன்பு குழந்தை. அதனால் நீ சகல சௌபாக்கியங்களும் பெற்று உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழும் காலம் வெகு தொலைவில் இல்லை. கூடிய விரைவில் நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன் அன்னை எப்பொழுதும் உனக்கு துணையாகவே உனக்கு நிழலாகவே உன் பின்னே வந்து கொண்டிருக்கின்றேன். Om sakthi, ஓம் Adhiparashakthi.
Om sakthi பராசக்தி, Om sakthi பராசக்தி. அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்வில் நடக்கும் விஷயங்களைக் கண்டு துவண்டு போகாதே செல்லமே. நம்பிக்கை இழக்காமல் தைரியமாக இரு. இப்பொழுது நீ எந்த அளவிற்கு நம்பிக்கையோடு என் தீபத்தை தொட்டு இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாயோ அதே அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லது நடக்கத்தான் போகிறது செல்லமே. எவ்வளவோ காலம் கஷ்டப்பட்டு கொண்டே நீ பொறுமையோடு காத்திருந்து விட்டாய். எப்பொழுது என்னுடைய தீபத்தை தொட்டு இந்த நொடி முதலே உனக்கான நல்லது நடக்கப் போகிறது. இதுவரை நீ இழந்த விஷயங்களை நினைத்து கவலைப்படாதே செல்லமே. எதையெல்லாம் இழந்துவிட்டோம் என்று நீ வருத்தப்படுகிறையோ அதை ஏதாவது ஒரு வடிவத்தில் மீண்டும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். அதுபோல எந்த நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அது நல்லபடியாக நடக்கப் போகிறது என்ற நல்ல செய்தியும் உன்னை தேடி வரப்போகிறது. உன் மனதில் இருக்கும் பாரத்தையெல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. உனக்கு வேண்டியதை இந்த நல்ல நாளில் உன் அம்மா நான் செய்து கொடுப்பேன் என்று நம்பிக்கை வை செல்லமே.
இந்த நொடி வரையிலும் துன்பத்திலேயே இருக்கும் உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகிறது. நான் உன்னுடன் இருக்கும் வரையில் நீ எதை நினைத்தும் கவலைப்படக்கூடாது. இது உன் Amman மீது சத்தியம். நீ கவலைப்படுவதை முதலில் நிறுத்து. உன்னுடைய பண கஷ்டமும் அதனால் உன் வாழ்க்கையில் இருக்கிற மன கஷ்டமும் எல்லாமே எனக்கு தெரியும். உன்னுடைய தேவைகளை யார் மூலமாகவாது நான் நிவர்த்தி செய்து விடுகிறேன் செல்லமே. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னுடைய தேவைகளை யாராவது ஒருவர் நிறைவேற்றும்படி நானே வந்து நிற்பேன். இறைவனிடம் கையேந்தியவர்கள் வேறு யாரிடமும் கையேந்த வேண்டிய அவசியம் இருக்காது என்பதை புரிந்து கொள். உன்னுடைய தேவைகளையெல்லாம் நிறைவேற்றும் மாபெரும் சக்தியாக உன் அன்னை நான் இருக்கின்றேன். நீ நேசித்த உறவு உன்னுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் உன்னை அலட்சியப்படுத்துகிறார்கள், கஷ்டப்படுத்துகிறார்கள் என்று கலங்காதே. உன்னுடைய உண்மையான அன்பையும் அக்கறையும் அவர்களுக்கு புரிய வைத்து உன்னை நான் சேர்த்து வைப்பேன் செல்லமே. உனக்கு சொந்தமானது உன்னை விட்டு எங்கேயும் போய்விடாது. நீ கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. என்னை மீறி எதுவும் உன் வாழ்க்கையில் தவறாக நடக்காது செல்லமே. நடக்கவும் உன் அன்னை விடமாட்டேன். உன்னுடைய கண்களில் வழியும் நீரோடு நிரந்தர தீர்வுக்காகத்தான் நீ என்னை நோக்கி காத்து கொண்டிருக்கிறாய். அழுகாதே செல்லமே. அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கு யார் எந்த கெடுதல் செய்தாலும் சரி, அவர்களின் தவறை அவர்களே உணரும் அளவிற்கு அதை அவர்களுக்கு இரண்டு மடங்காக உன் அம்மா நான் திருப்பி கொடுக்கிறேன். உனக்கான எல்லா இடங்களிலும் நானே வந்து உனக்கு துணையாக நிற்பேன் செல்லமே. இதுவரைக்கும் கண்ணீரை மட்டுமே கண்டனி இன்னும் உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை காணப்போகிறாய். அதற்கான ஆரம்பமாகத்தான் இந்த நல்ல நாள் இருக்க போகிறது. உண்மையும் உழைப்பும் தன்னம்பிக்கையும் தைரியமும் இருப்பவர்களுக்கு எப்பொழுதும் நிறைய சோதனைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அப்படி சோதனைகளை அனுபவித்தனே இப்பொழுது உனக்கான நல்ல வாழ்க்கையை வாழப் போகிறாய் தங்கமே. இதுவரை நீ பட்ட கஷ்டமெல்லாம் முடிந்து விட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒளி ஏற்றி விட்டேன். சீரும் சிறப்புமாக என்னுடைய அத்தனை ஆசைகளையும் பெற்று சகல சௌபாக்கியங்களும் பெற்று நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன்னை ஏளனமாக பார்த்து சிரித்தவர்கள் முன்பு நீ கொடி கட்டி உயரப் போகிறாய். அவர்கள் உன்னை பார்த்து ஏக்கம் கொள்ளும் அளவிற்கு வசதி வாய்ப்போடு உன்னை வாழ வைக்க வேண்டியது இந்த அன்னையின் பொறுப்பு. Om sakthi பராசக்தி, Om sakthi பராசக்தி.